ஹலோ ஜிபி ஸ்குவாட், ஆக்சுவலி நேற்று ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் வந்து நம்ம தளபதி விஜய் வந்து டெல்லிக்கு சிபிஐயோட என்கொயரிக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லி, அண்ட் அங்கே கரெக்டாக பதினொன்னே காலுக்கு பதினொன்றரைக்கு ரீச் ஆயிருக்காப்புல. அங்கே எல்லாரையும் மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி கிட்டத்தட்ட நாலே கால் மணி நேரம் அவர்கிட்ட விசாரணை நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்டு கேட்கப்பட்டதாக கூறியிருக்காங்க. என்னென்ன கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நீங்கள் வந்து பரப்புரைக்கு லேட்டாக வந்தீங்க, அண்ட் அங்கே எவ்வளோ மக்கள் கூட்டம் கூடும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, அண்ட் எதனால நீங்கள் வந்து அங்கே வந்து மக்கள் மயக்கம் அடையும் போதும் நீங்கள் வந்து அதை வந்து பொருட்படுத்தாமல் தொடர்ந்து ஸ்பீச்சை நடத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாகனம் போகிற வழியில் எவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு, அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே இல்லையா, அண்ட் இடையில போலீஸ் வந்து தடியடி நடத்தியிருக்காங்களே, அதுவாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை உண்மையாகவே தடியடி நடந்துச்சா, இல்லை ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான வழிகள்லாம் கிடச்சிச்சா இல்லையா அப்படின்றது தெளிவாக கேட்டிருக்காங்க. அண்ட் உங்களில் எத்தனை பேருக்கு இதை பற்றி நினைக்கணும் அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அண்ட் தளபதி ஃபைனலாக முடிச்சுட்டு கரெக்டாக நாலே கால் மணி நேரத்துக்கு மேலே நாலரை மணிக்கு நாலரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வெளில வந்திருக்காங்க. அண்ட் தளபதி எல்லா கேள்விக்கும் பொறுமையாக நிதானமாக பதில் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அண்ட் இதுக்கான ரிசல்ட் என்னவாக இருக்கும் அப்படின்றதும் டிவிகேயோட மறைவாக இருக்குமா இல்லை புதிய தோற்றமாக இருக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். Tata, bye, love you all.